டேய் பூசணிக்கா மண்டையா, இந்த இடம் ரொம்ப ரொம்ப பிரமாதமா இருக்கு.
டாக்டர் சார் வணக்கம். ரொம்ப நல்லதா போச்சு, நீங்க எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. அட அண்ணாச்சி, உங்களுக்கும் டாக்டர் சார தெரியுமா?
ஆமா, இவர் வந்து என்னோட நெருக்கமான நண்பர்.
அட அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க வந்த விஷயத்த சொல்லுங்க.
எனக்கு முன்ன விட இப்ப ரொம்ப முடியல.
போன வாரம் தானே நான் உனக்கு மருந்து கொடுத்தேன், அது எல்லாத்தையும் சாப்பிட்டியா இல்லையா?
இல்ல, மருந்து மாத்திரையெல்லாம் நீங்க எழுதி கொடுத்தீங்க. ஆனா
அதான் கேக்குறேன், நீ மருந்து மாத்திரைய சாப்பிட்டியா இல்லையா?
ஆமா, நீங்க தந்தீங்க, நான் சாப்பிட்டேன்.
அட வீணா போன தலப்பா மண்டையா, மருந்த நீ சாப்பிட்டியா இல்லையா?
இல்ல டாக்டர் சார், மருந்து ரொம்ப சிகப்பா இருந்துச்சு.
அட அதனால உனக்கு என்ன பிரச்சனை? சரி சொல்லு, நான் எழுதி கொடுத்த மருந்தை வாங்கி குடிச்சியா இல்லையா?
இல்ல டாக்டர் சார், அந்த மருந்து கருப்பா இருந்துச்சு.
என்ன திடீர்னு ரெஸ்லிங் விளையாடுறாங்க? என்ன துவைக்கிறாரு? அடுத்து காய போடுவாரா? என்ன ஒரு பஞ்சு! இவரு டாக்டரா இல்ல பாக்ஸரா? இந்த குத்து குத்துறாரு.
மரியாதையா இங்க இருந்து ஓடி போயிடு, இல்லனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
அண்ணாத்த, உங்க முன்னாடியே இந்த டாக்டர் சார் என்ன எப்படி அடிக்கிறாரு பாருங்க. எங்க அம்மா கிட்டே சொல்றேன்.
இது வேறயா? இவன் எங்க போறான்? அந்த ஆளு என்ன சரியான லூசா இருப்பான் போல இருக்கே. எனக்கே அவனை அடிக்கணும் போல இருந்துச்சு. கச்ச கச்சா.
என்ன தலைவரே நீங்க? உங்க நான் எங்கெல்லாம் தேடின தெரியுமா?
யார் இவரு?
கடைசியில பார்த்தா இங்க இருக்கிறீங்க. இந்தாங்க உங்களோட 5000 ரூபாய். அப்புறம் மன்னிச்சிடுங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்ல, எனக்கு நல்லாவே தெரியும் நீங்க போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் தானே இருந்தீங்க. எங்க நான் பணம் கொடுக்காம ஓடிரணும்னு உங்களுக்கு அப்படி ஒரு சந்தேகம், அப்படிதானே?
ஏ கருப்பாம்பூச்சி மீச, உன்னை யாருன்னு எனக்கு தெரியாது, எனக்கு ஏன் பணம் தர நீ?
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க இந்த காசை நீங்க வாங்கித்தான் ஆகணும். ஆமா,
மூக்க கடிச்சு துப்பி போடுவேன். அம்மா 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 அம்மா, டக டகா டகா, காசு வேணான்னு சொன்னது ஒரு தப்பாடா? Mummy daddy daddy mummy daddy mummy.
போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ண பின்னாடி இருக்கிற 4 முடியும் புடுங்கிருவேன், ஜாக்கிரதை.
கண்ணா பின்னா அடிச்சுட்டு காசும் கொடுத்துட்டு போறான்.
ஏஹோ, 5000 ரூபாய் உனக்கு கிடைச்சிருக்கு, பார்ட்டி கொடு.
நான் யாருக்கும் பார்ட்டியெல்லாம் வைக்க முடியாது. நான் மறுபடியும் இந்த காசை கொண்டு போய் அவங்கிட்டே கொடுத்துட்டு வருவேன். டேய் நல்லவனே.
டக்லு, நீ மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போ. நீ எதுக்கும் லாயக்கு இல்ல. அந்த ஷர்மா கிட்ட இருந்து 5000 ரூபாய நீ வாங்கிட்டு வர வரைக்கும் உன்னை வீட்டுக்குள்ள நுழைய விட மாட்டேன். ஜாக்கிரதை.
சரிங்க தாயே, நான் மறுபடியும் அந்த காசை வசூல் பண்ற வரைக்கும் நம்ம வீட்டு பக்கம் வரவே மாட்டேன். நான் கோவமா கிளம்புறேன்.
டேய், கொட்டிக்க கிச்சன் பக்கம் போறியா? வழி இந்த பக்கம் இருக்குடா.
அம்மா, நீ எல்லாம் ஒரு தாயா? திறந்துடு சீசே.
அங்க பாருங்க, பட்லு தனியா அமைதியா உட்கார்ந்திருக்கான்.
இங்க என்ன பண்ற?
இப்பதான் வந்தேன். ஆமா, நீங்க எல்லாம் யாரு?
அட என் அருமை சகோதரா, என் உயிர் நண்பா, கிடைச்ச காசுக்கு நீயே தனியா சாப்பிட்டுலான்னு முடிவு பண்ணிட்டியா என்ன?
எந்த காசியா?
நீ நாடகம் நடிச்சதெல்லாம் போதும், நீ பணம் வாங்கினதை நாங்க பார்த்தோம்.
டேய், எங்கடா இருக்கு 5000 ரூபாய்? உங்களுக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் புடிச்சிருச்சாடா?
உன் பாக்கெட்ல இருந்து அந்த பணத்தை எடுத்து கொடு. பணமா ஃப்ரெண்டான்றத நீ தான் முடிவு பண்ணிக்கணும் பட்லு.
ரொம்ப சொரிய விடுறானே. யாரு இவங்க எல்லாம்? டே டே டே, அம்மா அம்மா அம்மா, டேய், நானே எங்க ஆத்தா கூட சண்டை போட்டு கோவமா வந்திருக்கேன். விட்டுருங்கடா விட்டுருங்கடா, சொன்னா கேளுங்கடா. ஓ, இவனுங்களுக்கு வாயால பேசினா புரியாது போல இருக்கு. இப்ப பாருடா. டேய் டேய் டேய், விடுங்கடா, வீட்டுக்கு போனோம். ரொம்ப கத்துறான், ஸ்ட்ராங்கா விழுந்துருச்சோ. எஸ்கேப். பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. நாங்கெல்லாம் கேட்டு திறந்திருந்தா எங்க வேணாலும் நுழைஞ்சிருவோம்டா. விரட்டிக்கிட்டு வராங்க. அம்மா,
ஏய் பட்லு,
டேய், இதெல்லாம் எனக்கு அசால்ட்ரா. டடாக் டோங்.
அதான் வரான், அந்த வீணா போனவன்.
எங்க இருந்து ஓடி வரானுங்க? யோ கஜ கஜா, ஏன் என்ன தூக்கி இப்படி உழுக்குற? நான் என்ன தப்பு செஞ்சேன்? விடு, நான் செஞ்ச தப்ப முதல்ல சொல்லுங்கயா. அம்மா அம்மா அப்பா, ஏன்டா
5000 ரூபாய் பணத்துக்காக நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பைய முறிச்சிட்டியாடா? ஒரு தோசை கல்ல வச்சுக்க என்ன அடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா?
ரோட்ல யாரெல்லாம் என்ன பாக்குறானோ எல்லாரும் தூக்கி போட்டு அடிக்கிறானுங்க. முதல்ல அவன் அடிச்சிட்டு காசு கொடுத்துட்டு போனா, இப்ப இவன் தூக்கி பிடிச்சா நீ வந்து அடிக்கிற.
அட பட்லு, என் உயிர் நண்பா, நீ அழாத. கையில வச்சிருக்கிற காசுக்கு எங்களுக்கு பார்ட்டி கொடு.
நான் எவனுக்கும் பார்ட்டி எல்லாம் கொடுக்க முடியாதுயா. திரும்பவும் நான் என் வீட்டுக்கே போக போறேன். நான் கோவமா கிளம்புறேன்டா. வழி விடுறா கஜ கஜா. டேய், இங்க பாருடா, என்கிட்ட 5000 ரூபாய் பணம் வாங்கி ஒரு வருஷம் ஆகுது. அது எப்படா திருப்பி தர போற? நான் இன்னைக்கு அந்த காசை வாங்கிட்டு தான்டா போவேன்.
இன்னைக்கு காலையில தானே முழுசா 5000 ரூபாய் உன் கையில கொடுத்த.
என்னது, இன்னைக்கு என் கையில கொடுத்தியா? சரியான பீலா பார்ட்டியா இருப்ப போல இருக்கு. அப்ப என்கிட்ட வாங்கின காசை நீ தர மாதிரி ஐடியாவே இல்லையா? நான் இன்னைக்கு காசை வாங்காம போக மாட்டேன்டா. வருது பாருடா, வாங்கிக்கடா. யாருக்கிட்ட? இந்தடா, இந்தா. போய் பேசுறியா? பேசுறியா? போய் பேசுறியா? பேசுறியா? வாங்கின கடனை கொடுக்க வக்கீல என்ன ஒரு பேச்சு, என்ன ஒரு பொய். வரும்போது பணத்தோட வா, இல்லைன்னா தொலைச்சிருவேன்.
நீ இங்கதான் இருக்கியா? நான் ஏதோ கோவத்துல அப்படி சொல்லிட்டேன், அதுக்காக நீ இப்படி வீட்டை விட்டு வெளியே வரலாமா? வா, வீட்டுக்கு போலாம்.
ஆக்சுவலா நீங்க யாரு யாருன்னு கன்ஃபார்ம் பண்ணாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்த ரவுண்டா?
என்னடா செல்லம், என்ன அடையாளம் தெரியலையா?
அம்மா அம்மா,
பெத்த அம்மாவை கூட அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறிட்டியாக்கும். நீ வீட்டுக்கு வா, உனக்கு பூஜை பண்ற, அப்ப ஞாபகம் வரும்.
பூஜையா? பூஜைன்னு சொல்லிட்டு ஏன் இப்படி புழுதியை கிளப்பி இழுத்துட்டு போறீங்க? அம்மா தாயே விட்டுரு, நான் உங்க செல்ல புள்ளெல்லாம் கிடையாது, நீங்க ஏதோ மாத்தி இழுத்துட்டு போறீங்கம்மா, சொன்னா கேளுங்க. அம்மா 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 அம்மா.
கண்ணை கெட்ட தூரத்தை காணுமே.
என்னடா கூட்டமா நிக்கிறீங்க?
ஏய் நில்லு நில்லு பத்தலோ.
என் டக்லு செல்லம், சாப்பிடு, நல்லா சாப்பிடு. நீ எப்படி சாப்பிடாம போறன்னு நான் பாக்குறேன்.
போதும், இதுக்கு மேல என்னால சாப்பிட முடியாது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது செல்லம். இந்தா இன்னும் சாப்பிடு. என் செல்ல குட்டி ஒரு நாள் எவ்வளவு ஒல்லி ஆயிட்டீங்க.
போதும், இதோட நிறுத்திருங்க. நான் உண்மையை சொல்றதுக்குள்ள நீங்க வாயில தீனிய போட்டு அடைச்சிட்டீங்க தாயே. உண்மையை சொல்றேன், நான் உங்க டக்லு இல்ல இல்ல இல்ல. நான் உன் டக்லு இல்ல இல்ல இல்ல, நம்புங்க தாயே.
பட்லு, என்னாச்சு உனக்கு? எதுக்காக எங்களை பார்த்து ஓடுற?
அட நான் பட்லு இல்ல, நான் பட்லு இல்ல, நான் பட்லு இல்ல.
இன்னும் சாப்பிடு.
அட என்னோட சத்தம் எனக்கே எப்படி எக்கோ மாதிரி கேக்குது? சொன்னா புரிஞ்சுக்கங்க, நான் உங்க பையன் இல்ல, நான் பட்லு இல்ல.
இது என் புள்ளையோட குரலாச்சே.
அது பத்துலோட குரல் மாதிரி இருக்க.
அம்மா பாருங்கம்மா, இந்த ஆளுங்க என்ன பட்லு பத்துலுன்னு கூப்பிட்டுட்டு துரத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அம்மா இது யாரும்மா என்ன மாதிரியே இருக்காப்ல? திருவிழாவில ஏதாவது போயிட்டு விட்டுட்டு வந்துட்டியாமா? ஓ, காலையில இருந்து போறோம் வரவங்கிட்ட எல்லாம் நான் அடி வாங்கினதுக்கு காரணம் இந்த அண்ணன் தானா? நீ தான் நினைச்சு என்ன எத்தனையோ பேர் ஊமை குத்தா குத்துனானுங்க.
என்ன மன்னிச்சிடுப்பா, நான் என் புள்ளன்னு நினைச்சுக்கிட்டு உன்னை காலையில இருந்து திட்டிட்டேன். எனக்கு சுத்தமா அடையாளம் தெரியல. ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் உருவத்துல ஒரே மாதிரி இருக்கீங்க.
ஆமா, உலகத்துல 7 பேர் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி தான் இப்படி ஆயிடுச்சு.
நீயும் என் புள்ள மாதிரிதான். உள்ள வாப்பா, நீங்களும் வாங்க, சாப்பிட்டுட்டு போகலாம்.
வேண்டாம் வேண்டாம், இன்னைக்கு எனக்கு டைம் சரியில்லை. இன்னைக்கு எனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் போதும் போதுங்கிற அளவுக்கு ஓவரா கிடைச்சிருச்சு. இன்னொரு நாளைக்கு நிச்சயமா நான் வரேன். அப்புறம் டக்லு, இந்த உன்னுடைய 5000 ரூபாய் இது கையில வந்ததுல இருந்தா ஓவரா எனக்கு போனஸா கிடைச்சுக்கிட்டு இருக்கு.
சரி.
இந்த உன் காசை நீயே வாங்கிக்க. ஓ, இந்த விஷயம் தெரியாம ரோட்ல போற அந்த ஆள பொறி வர அளவுக்கு பொளந்து கட்டிட்டேன். Thank you Patlu.
சரி பட்லு, இதுவும் உன் வீடு மாதிரி தான். எப்ப வேணாலும் வா. என்ன
எப்ப வேணாலும் வான்னு கதவை சாத்திட்டாங்க. சரி போலாம்.
வாங்க, நாம போய் ஹோட்டல்ல நிம்மதியா ஏதாவது சாப்பிடலாம். ரொம்ப பசிக்குது.
அதோ அவன் தான்ப்பா காசை வாங்கிட்டு வாங்கலன்னு சொல்லி என்னைய அடிக்கிறான் பாப்பா.
இந்த கதவை மூடலையா? ஓடுங்க, திரும்பி பார்க்காம ஓடி வாங்க. திரும்பி பாத்துறாதீங்க. மாட்டினீங்கன்னா மசால் தோசை மாதிரி மடிச்சிருவாங்க.